அழகு அழகு. ஏம்மா சோபி, அத்தை ஃபோன் எடுத்துட்டு வரேன், நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணும். ஐயா இரு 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 இரு, ஒன்று மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இருங்க அண்ணி, இந்த வரேன்.
நந்தினி எங்க அத்தை ஓடுது தெரியலடி, என்னமோ ஒன்று குறையுதுங்கிறா, என்னவா இருக்கும்? வரட்டும் வரட்டும். அதான் அதான்.
ஏம்மா, உன் மேல கொஞ்சம் வருத்தம்மா எனக்கு.
ஆமாம்மா.
இவ்வளோ பெரிய விஷயத்த மூடி மறைச்சிட்டியே, இது சந்தோஷமா கொண்டாடுற விஷயம் தெரியுமா? ஏம்மா அப்படி மூடி மறைச்ச? ஊருக்கு தான் வந்தியே, இத்தனை நாளாச்சே, ஒரு வார்த்தை யாருக்கிட்டையுமே சொல்லலை. இப்போ எப்படி இந்த விஷயத்த நீ சொன்ன?
எனக்கு நந்தினி கொண்டு வந்து தாவணி பாவாடையை கொடுத்து அவளை கட்ட சொல்லவும் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு மாமா. அதான் சரி இனிமேலும் இதை சொல்லாமல் இருந்தால் சரி வராது அப்படின்னு தான் நான் விஷயத்த சொன்னனே.
ஆனா இவ்வளோ பெரிய விஷயத்த இப்படிலாம் மறைக்க கூடாதுமா. தாய்மாமா வீட்டுக்கு முதல்ல சொல்லி தான் ஆகணும். நீ இப்படி சொல்லாம விட்டுட்ட. நம்ம வீட்டிலே ஒரு ஃபங்க்ஷனை நடத்திடுவோமா?
ஆமாம் மாமா, கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்போ வேண்டாம். பாவம் தம்பி, இன்னும் ஒரு வீடு எடுத்து அவன் குடி போகவே இல்லை, இன்னும் மாமியார் வீட்டில் தான் இருக்கான். அதனால் அவன் ஒரு நல்ல நிலைமைக்கு வரட்டும். ஏன்னா நான் இப்போ சொன்னாலும் அவன் சும்மா வரமாட்டான், அவனுக்கு வரவும் மனசு வராது. அவன் அப்படிப்பட்ட ஆள், சொல்கிறதே கேட்க மாட்டான். அதனால் ஏதாவது அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி கடனை உடனே வாங்கி வருவான். திருப்பி அவன் கடன் கட்டி அவன் முன்னேறது கஷ்டம். அவன் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடட்டும், அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு பிள்ளைங்களுக்குமே பெரிய ஃபங்க்ஷன் வச்சுட்டேன்னு வைங்களே, அதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் முன்னேறிடுவான், அவன் செய்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைனா அவங்க வீட்டில் புருஷன் முண்டாட்டிக்குள்ளே சண்டை வரும். என்னால் தேவையில்லாமல் அவங்க வீட்டில் சண்டையும் வேணாம், அவன் கஷ்டப்பட்டு அங்கங்கே கடன் வாங்கி எனக்கு செய்யவும் வேணாம் மாமா இப்போதைக்கு. அதனால தான் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு இந்த விஷயத்த நான் யார்கிட்டயுமே சொல்லலை. அதெல்லாம் சரி தாண்டி, எப்பப்போ எதை எதை செய்யணுமோ அப்பப்போ அதை தான் செஞ்சிடணும் இல்லையா? நீ ஏன் சொல்லாமல் இருக்க? சரி உன் தம்பி வீட்டுக்கும் சொல்ல வேணாம், நந்தினி எல்லா சீர்முறையும் செய்ய சொல்லுவோமா? அத்தை பெரிய பொண்ணு அவ, தாய் மாமா வீடு ரொம்ப அவசியம். அப்படியெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் செய்கிறது ரொம்ப தப்பு த.
இப்போ பாரு எவ்வளோ அழகா இருக்குன்னு. எப்படியோ முடியல அத்தை குத்தி வச்சிட்டேன்டி. ஏண்டி முதல்ல முடிய வளர்க்குற வழியை பாருடி. அதை விட்டுட்டு எனக்கு பிடிக்காது எனக்கு அது பிடிக்காதுன்னு இருக்கக்கூடாது சரியா? முடி வளர்த்து பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு அதுவும் பூ வச்சா அவ்வளோ அழகா இருக்கும். இப்படி முடியை வெட்டி வெட்டி விட்டுக்கிற எல்லாம் உங்க அம்மாவை சொல்லணும். இப்போ பாருங்க நீ என்ன அழகா இருக்காங்க என் மருமகன்.
அவளை திட்டாதீங்க, என்னையவே சொல்லுங்க. அவள் சின்ன வயசுலேருந்து நான் கொஞ்ச நாள் வரைக்கும் இப்படி வெட்டி பழக்கி விட்டுட்டேன். அப்புறம் போக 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 அவளுக்கு அதுவே பிடிச்சிக்கிருச்சு. நான் என்ன பண்ணுறது, சொல்கிறது கேட்காம இப்படியே அவளும் வெட்டிக்கிறா. சொல்லு, நான் என்ன பண்ணுறேன் சொல்லு.
நீங்க தான் அவள்கிட்ட எடுத்து சொல்லணும், இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு. அதை விட்டுட்டு நீங்களும் அவளுக்கு இது பண்ணிட்டே இருங்க.
நந்தினி இல்லை நந்தினி, என் பேச்சை கேட்கவே மாட்டாளுக நந்தினி. ஆமாம்.
இப்போதான் அழகா அம்சமா இருக்கு. தாவணி பாடை கட்டினதுக்கும் தலையில பூ வச்சதுக்கும் என்ன அழகா இருக்கிறா என் பேத்தி.
ஆமா ஆமா.
ஏம்மா சோபி, மாமா வர வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும். சுபியும் உன்னை பார்க்கணும்னு நினைப்பால. சுபி, அனு, அஜய் எல்லாரும் வர வரைக்கும் நீ பூவை எடுக்கக்கூடாது, இது ஆஃப் சாரியை ரிமூவ் பண்ணக்கூடாது.
அத்தை எவ்வளோ நேரம்? எனக்கு இது என்னமோ புதுசாக கட்டியிருக்கவும் ஒரு மாதிரி இருக்கு. நீங்கள் இன்னும் எவ்வளோ நேரம் என்ன வச்சிருக்க சொல்றீங்க?
என்னம்மா, நாங்கெல்லாம் நாள் ஃபுல்லாக சேலை கட்டிட்டு தெரியறது இல்லையா? உனக்கு இது கஷ்டமா இருக்கா?
அத்தை உங்க எல்லாருக்கும் பழகிடுச்சு, ஆனால் எனக்கு அப்படி இல்லைல்ல, புதுசு தானே என்னதான் இருந்தாலும். அப்புறம் எப்படி அத்தை, எனக்கு கஷ்டமா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. இந்த சோஃபால நீ பாட்டுக்கு அமைதியாக உக்காந்துரு. ஓகே?
ஏய் அத்தை ஆசைப்படுறாள்ல, அப்புறம் ஏன் நீ அத்தை முடியாது முடியாதுன்னு சொல்ற? சரிங்க அத்தைன்னு சொல்லு.
சரிங்க, நீ இந்த வரேன்.
அம்மா மாமா முதவே டீ கேட்டாரு, போய் போட்டு கொடுக்குறேன். நான் போட்டு வரேன் அத்தை. இல்லை இல்லை, நான் பால் எடுத்து வச்சாக்கில் வந்துட்டேன், நான் போட்டுக்கிறேன், நீ இரு.
இப்பதான் உனக்கு ஞாபகம் வருதா?
இப்போவாது ஞாபகம் வந்துச்சேன்னு சந்தோஷப்படுங்க. போங்க போட்டு தரேன். அழகா இருக்கடி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு சோபி. அம்மா என்னை நல்லா வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கியா? இது பண்றது நடக்கிறது எதுவுமே எனக்கு சுத்தர பிடிக்கல. ஏமா நீயும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்க? அத்தை தான் அப்படி பண்றாங்கன்னா நீயுமா? உனக்கு என்ன பிடிக்கல சொல்லுடி, உனக்கு என்ன பிடிக்கல இங்க? உன் அத்தை இதெல்லாம் போட்டு உனக்கு அழகு பார்க்குறா, பூ வச்சு அழகு பார்க்குறா, இதுல என்ன இருக்கு? அழகாத்தானே இருக்க பார்க்கறதுக்கு லட்சணமா பொம்பளை பிள்ளை மாட்டுக்கு. இல்லைன்னா ஒரு பேண்டையும் ஒரு டிஷர்ட்டையும் போட்டுக்கிட்டே திரி, நல்லாவா இருக்கும்? இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாரு. ஆமா ஆமா, என்னை கோமாளி கணக்கா மாற்றி வச்சிருக்க. அவங்க என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டுட்டே இருக்கா. நான் முடியாது அப்படின்னா நீயும் முடியாதுங்க மாட்டியா? அதை விட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடியே நீ கேட்டுட்டு இருக்கம்மா. எனக்கு டென்ஷன் ஆகுது. இப்போ நான் எல்லாம் வர வரைக்கும் நான் அதே காஸ்டியூம்ல உட்காந்துட்டு இருக்க முடியுமா? எனக்கு கச்ச கச்சன்னு என்னமோ போல இருக்கு. இது நான் எனக்கு வேண்டாமா. சோபி, உனக்கு தாவணி பாவாடை கட்ட தெரியாதே, நீ எப்படி கட்டுன? அம்மாவையும் கூப்பிடல, நான் மட்டுக்கு உங்ககிட்ட கொடுத்துட்டு இங்கே உட்காந்துட்டு நீ எப்படி கட்டின? ஆ, நீ பாட்டு கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு இருந்துக்கிட்ட. உன்னை கட்ட கூப்பிட்டா அத்தை ஒடியாரும், அதனால தான் கூப்பிடல. ஃபோன் இருக்குல்ல, ஃபோனில் சொல்லி தருவாங்க, அதை வச்சு தான். அடியாத்தி, இது கூட சொல்லி தர்றாங்களா? பரவாயில்லடி, என்னென்னலாம் சொல்லி தராங்கன்னு பாரு. அதை பார்த்து தான் கட்டினேன். எனக்கு தெரியாதுன்னு தெரியும்ல உனக்கு. நீ பாட்டு கொடுத்துட்டு எனக்கு என்ன நான் அசால்ட்டாக உட்காந்துட்டேன்?
ஏதோ ஒரு ஞாபகத்தில் உக்காந்துட்டேன்டி. ஓவர் தாம்மா. என்ன ஓவர் தான்? சரி இப்படி சோபால உட்காரு. மா நீ எங்க போற? நானும் உன் கூட உட்காந்துருந்தா நல்லாவா இருக்கும்? உட்காந்துருடி வரேன். சப்பா நம்ம கோமாளி மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க எல்லாரும் சேர்ந்து. காமெடி பீஸ் மாதிரி நின்றுட்டு இருக்கோம். இதில் வேற பத்தாததுக்கு ஒன் சைடாக பூ வேற தொங்கிட்டு இருக்கு. அத்தை இன்னும் நல்லா காமெடி ஆக்கி வச்சிருக்கு. அஜய் பையன் பார்த்தான்னா ஓவரால சிரிப்பான். ஐயோ அத்தை இந்தாங்க, இதில் துணிமணிலாம் இருக்குது. அவளுக்கு, அண்ணாவுக்கு, அப்புறம் அவங்க அம்மாவுக்கு, இவங்க 3 பேருக்கு எடுத்துருக்குறோம். அஞ்சலைக்கு பார்த்தீங்கன்னா 4500 ரூபா வந்துச்சு சேலை. பரவாயில்லையா? அவ்வளவுக்கா? ஏன் amutha அவ்வளவுக்கு போய் எடுத்த? இவ்வளோ காசுக்கெல்லாம் எடுத்திருக்க கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருக்கலாம்லடி. இவ்வளோ காசுக்கு போய் எடுத்திருக்க ஏன்?
நான் எவ்வளவோ வேணாம் வேணான்னே, உன் மருமக தான் கேட்கவே மாட்டேன்ட்டா. ஆனால் நீ அவளை தான் திட்டுவ. அவள் இதை செய்யக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி, அவள் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி எப்போ பாரு அவளை தான் திட்டிகிட்டு இருப்ப. ஆனால் அவள் தான் எடு எடுன்னு தொல்லை பண்ணிட்டா. பாரு, அவ இன்னொரு கையில் என்ன வச்சிருக்கான்னு பாரு, அதையும் பாருமா.
அது என்னம்மா அது அந்த கையில் இருக்குது? அத்தை இதுவா? இது நீங்களே என்னன்னு திறந்து பாருங்க. என்னடப்பா வளையலா?
பாரு பாரு திறந்து. ஆசைப்பட்டது தான், ஆசைப்பட்டில வாங்கணும் வாங்கணும்னு அதான் வாங்கியாச்சு.
வளையலா? எங்கடா போய் காசு வாங்குனீங்க? காசு கடன் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கேயும் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ எப்படி காசு கிடச்சிச்சு? வட்டிக்கு எதுவும் வாங்கினியா? நான் தான் சரி காசு வாங்க முடியலன்னா பரவாயில்லன்னு சொன்னேனேடா.
நான் கூட வேணாம் காசு இல்லைன்னு தான் நினச்சேன். எல்லாத்துக்கும் காரணம் amutha தான், வேற யாரும் இல்லை. amutha தான் காசு எல்லாமே ரெடி பண்ணா.
என்னடா சொல்கிற? அமுதாவா? ஏமா ஏதுமா இவ்வளோ காசு? அவன் கூட எங்கேயும் வாங்க முடியாதுன்னு சொன்னானே. அத்தை அது எங்கள் அம்மாவோட சங்கிலி வாங்கிட்டு வந்தேன், அதை தான் அடகு வச்சுட்டு இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வந்தோம். சரி அதை விடுங்க, எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு? நீங்கள் அந்த பாக்ஸை திறந்து பாருங்க, உங்களுக்கு அந்த மாடல் பிடிச்சிருக்கான்னு பாருங்க. சம்மந்திகிட்ட வாங்கிட்டு வந்தியா? அங்கே யாரும் உங்களை எதுவும் சொல்லலையா?
எனக்கே தெரியாதுமா, எனக்கே தெரியாமல் amutha போய் வாங்கிட்டு வந்திருக்கா. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லையே, இது மாதிரி நான் வாங்குறேன் வைக்கிறேன்னு. நானும் செம்மையாக திட்டி தான் விட்டேன், எதுக்கு தேவையில்லாமல் வாங்கினேன் அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டும், கொஞ்ச நாளில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கா. சரி விடு, இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது, வாங்கியாச்சு வாங்கியாச்சு. சரி பாரு என்ன நல்லா இருக்கா என்னன்னு.
ம் சரிடா. நல்ல கனமாக இருக்கு, பெருசாகவும் இருக்கு. எவ்வளோ வந்துச்சு? ரெண்டு தான் அத்தை. கூட வாங்கலான்னு ஆசை தான், ஆனால் வாங்குறதுக்கு காசு வேணும்ல.
காசு இருந்ததை வச்சு வாங்கியாச்சு. கொஞ்சம் நல்ல வெயிட்லெஸ் மாதிரி நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கும். டெய்லி போடாமல் அப்பப்போ எப்போவாது போட்டுக்கிட்டான்னா பரவாயில்ல. அதான் இந்த மாடல் வாங்கியாச்சு. இப்போ யாரை பார்த்தாலும் இந்த மாதிரி வளையல் டிசைன் தான் போடுறாங்களா, சரி இது மாதிரியே வாங்கிடுவோமே அப்படின்னு தான் இது மாதிரி பார்த்து வாங்கணும். நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவளும் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவா. அதனால தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு உங்ககிட்ட கேட்குறோம். என்னம்மா amutha, தங்க வளையல போய் யாரும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா என்ன? பிடிச்சிருக்குமா, ரொம்பவே பிடிச்சிருக்கு. நல்லா இருக்கு amutha, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிசைன். சரிங்க அத்தை, உங்களுக்கு பிடிச்சா அஞ்சலை பிடிச்ச மாதிரி தான், அஞ்சலையும் பிடிச்சிருக்குன்னு எப்படியும் சொல்லுவா, எனக்கு தெரியும். சரி சரி அத்தை, அந்த பாக்ஸ்லேயே வச்சிருங்க அத்தை. இதில் பாருங்க, சாரி நல்லா இருக்கான்னு பாருங்க. அப்புறம் மற்ற பழம் இதெல்லாம் வாங்கணும் அத்தை. கொஞ்சம் பிள்ளைய பார்த்துட்டு சாயங்காலமாக போகலான்னு சொல்லி வந்துட்டோம். வெயில் தாங்க முடியல, பசி வேற. இவர் கடைக்கு கூப்பிட்டாரு சாப்பிட்றதுக்கு. அட போங்க, அங்கே 1000 500 செலவு பண்ணுறதுக்கு வீட்டில் சோறாக்கி அப்படியே இருக்குது, வீட்டில் போய் நல்லா தேரமாக சாப்பிட்டுக்கிறலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். சாயங்காலமாக தான் போய் மற்ற இதெல்லாம் வாங்கணும். ஏன்னா மத்தியானத்துலேயே பழம் அதெல்லாம் பூவெல்லாம் வாங்கிட்டோன்னு வைங்களேன், நல்லா இருக்காது இல்லையா? அதனால தான் சாயங்காலமாக பார்த்து வாங்குவோன்னு சொல்லி இவரை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். ச்சே, உங்களை சிரமப்படுத்திட்டனோ இப்போதாம்மா நினச்சி பார்க்குறேன். ரொம்ப தான் சிரமப்படுத்திட்டேன் போல. நான் பாட்டுக்கு இருந்திருக்கலாம். எனக்கு அப்பையிலேருந்தே ஒரு ஆசை, நம்ம பிள்ளைக்கு வளகாப்புன்னு வச்சா பிள்ளைக்கு வளையல் போடணும் அப்படின்னு அப்பையிலேருந்தே ஆசை. அதனால தான் சரி வாங்குவோமே அப்படின்னு நான் நினச்சேன். இல்லைன்னா கூட நினச்சிருக்க மாட்டேன். அப்பையிலேருந்து ஒரே ஆசை, வாங்குவோம் வாங்குவோம் வாங்குவோன்னு. அதான் அப்படியே வாங்கியாச்சுமா. வாங்கணும்னு நினச்சேம்மா, அதை உங்ககிட்ட சொன்னேன். சொல்லியிருக்க கூடாதுன்னு இப்போ தான் நினைக்கிறேன். பாவம், ரொம்ப சிரமப்படுத்திட்டேன்.
அதை சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சொன்னதுக்கு அப்புறம் வாங்கினதுக்கு அப்புறம் ஏன் தான் சொன்னானே தெரியல, எதுக்கு தான் சொன்னேனோ புரியலை அப்படிலாம் சொல்லக்கூடாது. சொல்றதுக்கு முன்னாடி சிரமப்படுத்தக்கூடாது. பாவம் அவன் எங்கே காசுக்கு போவான்னு அப்போ நினச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ சொல்லிட்டு இருக்கியாக்கும். ம்.
வாயை மூடிட்டு இருங்க. வாங்கிட்டு வந்தாச்சு, இப்போ எதுக்கு கோவப்பட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கிறியா? பாவம்ல அவளும் என்னதான் இருந்தாலும். இப்போ அதை கொண்டு போட்டு விட்டோன்னு அவ எவ்வளோ சந்தோஷப்படுவா தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதாக்கும். பேசுகிறாரு பேச்சு, சும்மா கிடங்கங்கிட்டு.
ஏ போவியாங்கிட்டு. இப்போ உங்கள் அம்மாவோட சங்கிலியை கொண்டு வந்து அடகு வச்சிருக்கியே, எப்போ திருப்புறதான் சொல்லு, எப்போ திருப்புறதான்? அதுக்கு நான் கஷ்டப்பட்டு உழைக்கணும். காசு போனால் இருந்து சொன்னால் கூட செய்யலாம். காசே இல்லாமல் பணமே இல்லாமல் நகை போடு, வளையல் போடு, அதை போடு, இதை போடுன்னா எப்படி பண்ண முடியும்? இப்போ கடனில் உட்காந்துருக்கோம். நான் எப்போ அந்த கடன்லாம் கட்டி முடிக்கிறது?
amutha, இவன் இப்படியெல்லாம் பேசுகிறேன், இது வேண்டாம்மா. வலையில கொண்டு போய் அடகு வச்சிடு போ. இந்தா, வேண்டாம் எனக்கு, கொண்டுட்டு போம்மா, கொண்டு போய் அடகு வச்சிரு, பிள்ளைக்கு போட வேண்டாம்.
அவர் தான் புரியாமல் எப்படி கட்டுறது ஏது கட்டுறதுன்னு யோசிச்சு அவர் பேசிகிட்டு இருக்காருன்னா நீங்கள் என்ன அவருக்கு அவர் சொல்கிறாப்புல நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆட பேசாமல் இருங்க தங்கிட்டு. சும்மா அவர் சொல்கிறாருன்ட்டு நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. போங்க, கொண்டு போய் பத்திரமா வைங்க. இந்தாங்க சேலையும் கொண்டு போய் வைங்க. ஒரு தங்கச்சி தானே, 14 தங்கச்சியாக இருக்கு உங்களுக்கு. ஒரு தங்கச்சிக்கு செய்கிறதுக்கு இவ்வளோ யோசனையாக்கும். ஷப்பா, உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. ம்.